ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. இன்றைய உரையில் நாம் பார்க்க இருக்கும் மாரியம்மன் கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன். புதுக்கோட்டையிலிருந்து பொன் அமராவதி செல்லும் நெடுஞ்சாலையில் பொன்னமராவதியிலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது இந்த ஆலயம். கொன்னையூரில் அமைந்திருக்கும் மிகவும் பிரசித்தி பெற்ற முத்துமாரியம்மன் இவர். கொன்றை மரங்கள் அடர்ந்த வனமாக இருந்ததால் கொன்றையூர் என்று ஆனது. பிறகு பேச்சு வழக்கில் கொன்னையூர் ஆயிற்று. இங்கு திருவிழா நடைபெறும் காலங்களில் பதினைந்து நாட்கள் மிகவும் சிறப்பாக விமர்சையாக இருக்கும். மண்டகப்படியில் இரவில் தினசரி அம்பாள் வீதி உலா வருவார். அப்போது ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் வரிசையாக அணிவகுத்து நின்று அம்மனுக்கு தீவட்டி பிடிப்பார்கள். இந்த தீவட்டி பிடிக்கும் வேண்டுதல் இந்தியாவில் எந்த திருக்கோவிலிலும் நடைபெறுவதாக தகவல்கள் இல்லை. எனக்கு தெரிந்த தகவல்கள் இல்லை. உங்களுக்கு தெரிந்திருந்தால் தயவு செய்து நீங்களும் இதை தெரியப்படுத்துங்கள். இருபுறமும் வரிசையாக ஆண்களும் பெண்களும் நின்று அமைதியாக தீவட்டி பிடித்து வர அம்பாள் பவனி வருவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இந்த கோவில் தோன்றிய காலம் முதல் இன்று வரையிலும் இந்த வழிபாட்டு முறை தொன்று தொட்டு நடைபெற்று வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அன்னையே கதி என முழுமையாக சரணடைந்து சக்தியின் பேரருளால் சந்ததி சிறக்க வாழ்ந்து வருகின்றார்கள் புதுக்கோட்டை மாவட்ட கிராம மக்கள். எல்லாத்தையும் மகமாயி பார்த்துக்குவா என்று அந்த கிராம மக்கள் சொல்வது கொன்னையூர் ஸ்ரீ மாரியம்மனைத்தான். ஊரின் மையப்பகுதியில் வீற்றிருந்து நாலா திசைகளிலும் உள்ள மக்களையும் மாடு கன்றுகளையும் காடுகரைகளையும் வாழ வைக்கின்றாள் இந்த மாரியம்மன். இந்த பகுதி பன்னெடுங்காலத்திற்கு முன் வனமாக திகழ்ந்தது. கொன்றை மரங்களும் கற்றாழை செடிகளும் நிறைந்த வனம். யாதவகுல பெரியவர் இந்த வழி சென்று பால் விற்பனை செய்வது வழக்கம். அந்த கிராமத்தில் திடீர் திடீரென மக்களை நோய் பாதிக்கும். தோல் நோயால் அவதிப்படுவார்கள். வாந்தி, பேதி, இன்னும் பல நோய்கள் செய்வதறியாமல் திணறினார்கள் மக்கள். நீர் இல்லை, நிலத்தில் வேலை செய்ய முடியவில்லை. கல்யாணம், குழந்தை பிறப்பு எல்லாம் அரிதானது. இப்படியே போனால் நம்ம பூமியும் வம்சமும் அழிந்து விடும் என்று எண்ணினார்கள் மக்கள். மக்களின் ஓலக்குரல் உலகாலும் உமையம்மாவின் காதுகளில் விழ நிலத்தின் அடியில் புகுந்து கொண்டாள். யாதவகுல பெரியவர் பால் எடுத்து செல்லும் போது அந்த கொன்றை மரத்தடியில் கால் இடறி பாலெல்லாம் கொட்டிவிடும். தொடர்ந்து பல நாட்கள் இதுவே தொடர அவர் ஊர் மக்கள் துணை கொண்டு அந்த இடத்தில் தோண்டி பார்க்க குருதியும் பாலுமாக பொங்கியது. அனைவரும் பயந்து போனார்கள். இன்னும் ஆழமாக தோண்ட அழகிய தேவி வெளிப்பட்டார்.
எடுத்து வெளியில் வைத்ததுதான் தாமதம். உடம்பை ஊடுருவும் வண்ணம் மழை பெய்தது. ஏரி குளங்கள் நிரம்பியது. மக்களின் மனதும் தான். மக்களின் நோய் மாயமாக மறைந்தது. ஓலை குடிசையில் அம்பிகை வழிபாடு தொடர்ந்தது. ஊரிலிருந்து காட்டுப்பகுதிக்கு அம்மனை வணங்க வந்த மக்கள் பின்னர் காட்டுக்குள்ளேயே குடிபுகுந்தார்கள். ஓலை குடிசையில் அருள்பாலித்தவள் பின்னர் பிரம்மாண்ட கோவிலுக்குள் குடிகொண்டு ஆட்சி புரிய தொடங்கினாள். இந்த பகுதி மக்களின் கண்கண்ட தெய்வம் இவள். இஷ்ட தெய்வம், குல தெய்வம் எல்லாமே இவள்தான். எந்த ஒரு பிரச்சனைக்கும் அன்னையின் சன்னதியில் தீர்வு உண்டு. இங்குள்ள நெல்லி மரத்தில் தொட்டில் கட்டினால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டு. மக்கள் பொங்கல் வைத்து மாவிளக்கு போட்டு கண்மலர், உருவ பொம்மை, உப்பு, மிளகு காணிக்கை அளித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்துகின்றார்கள். பங்குனி மாதம் முதல் ஞாயிறு பூச்சொரிதல் விழா, அக்னி காவடி, அம்பிகை வெள்ளிரத ஊர்வலம் என சிறப்பு வழிபாடுகள் தான் நடைபெறுகின்றது. பொன் அமராவதி, செவனூர் ஆல வயல் மற்றும் செம்பூதி ஆகிய பகுதி மக்கள் ஒன்று திரண்டு அம்பிகையின் உற்சவ விழாவை கோலாகலமாக கொண்டாடுகின்றார்கள். எங்கள் குடும்பத்தை நல்ல விதமாக கரை சேர்த்திரு தாயே என வேண்டி அந்த பகுதி மக்கள் வெள்ளிரதம் இருக்கின்றார்கள். அம்பிகை அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றாமல் இருப்பாளா? நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார். இப்பேற்பட்ட ஒரு அதிசயமான அற்புதமான ஆலயத்தை நீங்களும் தரிசிக்க வேண்டாமா? தயவு செய்து தரிசியுங்கள், அம்பாளின் அருளை பெறுங்கள். இந்த உரையை இத்தோடு முடித்து நாளை வேறொரு மாரியம்மன் ஆலயத்தில் உங்களை சந்திக்கின்றேன். இன்று விரிந்து நாளை சந்திப்போமா? ஓம் மகா மாரியம்மனே போற்றி போ. ஓம் மகா.